இன்னைக்கு தளபதியோட பேச்சுல சில மாற்றங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதுக்கு முன்னாடி தளபதி இப்படி பேசினது கிடையாது. சோ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தளபதியோட பேச்சுல அப்படி என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இன்னைக்கு சென்னையில மாணவ மாணவிகளை தளபதி நேர்ல சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. சோ அப்போ மாணவர்கள் மத்தியில தளபதி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, போதைப் பொருள் பயன்பாடு அச்சத்தை கொடுக்குது, இளைஞர்கள் மத்தியில போதைப் பொருள் அதிகமாயிருச்சு, ஒரு அரசியல் கட்சி தலைவரா எனக்கே பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தளபதி பேசியிருந்தாரு. சோ தளபதியோட பேச்சுல இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சது. எப்பவும் போல காமெடி கலந்த ஒரு ஸ்பீச் கொடுத்தாலுமே கொஞ்சம் அரசியல்வாதி மாதிரி தளபதி பேச முயற்சி பண்ணியிருக்காரு. இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில பேசுற மாதிரி இல்லாம கொஞ்சம் வெளிப்படையான அரசியலை தளபதி இன்னைக்கு பேசியிருக்காரு. முக்கியமா ஆளும் கட்சியான திமுகவை நேரடியா தாக்கி தளபதி பேசியிருக்காரு. சோ திமுகவினர் இப்ப பயங்கரமான கோபத்துல இருப்பாங்க அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. தளபதிக்கு ஏதாவது ரிவெஞ்ச் கொடுக்கணுமே அப்படின்ட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உதயநிதி ஸ்டாலினே சொல்லியிருக்காராம், திமுக ஐடி விங் மூலமா தமிழக வெற்றி கழகத்தை சோசியல் மீடியால கார்னர் பண்ணுங்க அப்படின்ட்டு. சோ அதனாலதான் இப்ப ரீசெண்டா த்ரிஷான் தளபதியை வச்சு சோசியல் மீடியால ஒரு பெரிய புரளிய இவங்க தான் உருவாக்கி இருக்காங்க. சோ அதுக்கும் பதிலடி கொடுக்கிற விதமா இன்னைக்கு தளபதி பேசியிருந்தாரு. முக்கியமா இது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நடத்துற ஃபங்க்ஷன் அப்படிங்கறதுனால பெருசா அரசியல் பேச முடியல அப்படின்ட்டு தளபதியே பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு. சோ அடுத்ததாக அரசியல் பேசக்கூடிய மேடைகள்ல தளபதி பேசும்போது கண்டிப்பா திராவிட கட்சிகளுக்கு பெரிய அடி விழும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.